எதுக்குமா அழுவுறீங்க? என்னாச்சு என் தங்க பிள்ளைக்கு? ஆ, உடம்பு சரியில்லையா?
என்ன ஒருத்தன் தனியா பேசிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை அந்த பைத்தியத்துல ஒருத்தனா இருப்பானோ?
வேணாமா. ஏன் ஏன் பட்டு?
Hello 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 hello, என்னம்மா யாருக்குமா பேசிட்டு இருக்க நீ பாட்டுன்னு?
யார்கிட்ட பேசிட்டு இருக்கியா?
குழந்தையா?
தேவதை மாதிரி என் செல்லத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு கேக்கு.
ஹலோ ஹலோ இது
எது?
அங்கிள் எப்படிதான் கத்துவாரு, அதெல்லாம் பயப்பட.
hello hello excuse me wait, அங்கிளுங்கெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு கோவம் வந்துடும். அப்புறம் தாத்தாவா?
சரிம்மா, தாத்தா அப்படிதான் கத்துவாரு. என்னடி பட்டு? ஏன்? ஐயோ சுச்சு ஆய் போயிட்டியா? ஒரே நிமிஷம் இந்த குழந்தைய அப்படியே பிடிங்களேன், வெளியே ஸ்கூட்டி இருக்கு, நான் போய் டைப்பர் மட்டும் கொண்டு வந்துடுறேன்.
சில நேரங்கள் கழித்து.
நீ யார் செல்லோ என்ன வந்து உயிரை வாங்குறீங்க? அம்மா வந்து தாயின்னு சேர்த்துக்கின்னு.
குழந்தை எங்கண்ணா?
அதாம்மா அது.
இன்னொன்னு தாங்க இது.
அதாம்மா இதா.
அம்மா நீ தானம்மா கொடுத்துட்டு போனதான் என் குழந்தை பிடிங்க சொல்லிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு.
ஒண்ணுமே இல்லாததுக்கு உட்காந்து இப்படி ஆட்டிக்கிட்டு இருக்க. வந்து எவ்வளோ
சத்தியமா சொல்றேன் மேடம், நீங்க இதுதான் கொடுத்தீங்க மேடம். ஏன் மேடம் இப்படி பண்றீங்க?
என்ன நடிக்கிறியா?
நடிக்கல மேடம். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இந்த மாதிரிலாம் வாவரா பண்ணாத.
ஓவரா பேசுறா. எக்ஸ்கியூஸ் மீயா? ஏ எனக்கோ பேசுறது.
நீ என்ன நடிக்கிறியா?
அம்முக்குட்டி, நம்ம தான் உனக்காக நான் பார்க்கெல்லாம் வந்திருக்கேன். சும்மா அழாதடா. வீட்டில் இருந்தா அழுதுகிட்டே இருக்க, இங்கேயும் அழுவியா? அதான் அம்மா கூட்டு வந்திருக்கல பார்க்குக்கு, சும்மா அழுதுகிட்டே இருக்க. பால் குடி. இரு கொண்டா நான் ஓரமாக போய் உட்கார. அழாத தங்கம், ஏன் தங்கம் அப்படி அழுதுகிட்டே இருக்க?
என்ன ஒருத்தன் தனியா பேசிக்கிட்டு இருக்கா?
அம்மா வந்துட்டேன்ல. சரி உன்னை இரு, அம்மா உட்காந்துக்கிறேன் சரியா? இரு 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 இரு. சோ எதுக்கு அழுறீங்க? சிச்ச வாய் தொடி வாய் தொடி. எதுக்குமா அழுவுறீங்க? என்னாச்சு என் தங்க பிள்ளைக்கு? ஆ, உடம்பு சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் போலாமா?
என்ன ஒருத்தன் தனியா பேசிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை அந்த பைத்தியத்துல ஒருத்தனா இருப்பானோ?
குடிமா. ம் வேணாமா. ஏன் ஏன் பட்டு?
ஹலோ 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 ஹலோ, என்ன பண்ற?
எது?
நான் என்ன பண்ண உனக்கு என்ன?
யார்கிட்ட பேசிட்டு இருக்க? என்னம்மா யாருக்குமா பேசிட்டு இருக்க நீ பாட்டுன்னு?
யார்கிட்ட பேசிட்டு இருக்கியா? ஒரு குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னப்பா சொல்ற?
குழந்தையா?
தேவதை மாதிரி என் செல்லத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு கேக்கு.
ஹலோ ஹலோ இது குழந்தை எங்க இருக்கு?
ஹலோ ஹலோன்னு போய் ஃபோனில் பேசு, என்கிட்ட பேசாத சரியா?
உங்ககிட்ட நான் பேசுறாங்க.
சரி தங்கம், இவன் கிடக்குறான் அங்கிள் லூஸு.
அங்கிளா?
ஆ அப்படி.
Hello excuse me wait wait, யார் பார்த்து அங்கிள்ன்ற?
எப்பா உனக்கு என்னப்பா பிரச்சனை இப்போ? என்ன பிரச்சனை?
நான் உனக்கு அப்பாவா? எடாமா பேசுற?
எப்பா உனக்கு என்னப்பா பிரச்சனை? என் குழந்தைகிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அங்கே போய் பேசுங்க.
என் குழந்தைகிட்ட உன் மூஞ்சி பூச்சாண்டி மாதிரி இருக்கா, அப்பயாச்சுது பால் குடிக்குதான்னு பாக்குறேன்.
எது?
நான் பூச்சாண்டியா?
அப்படிதான் ப்ரோ இருக்க நீனு. அங்கிள் எப்படிதான் கத்துவாரு, அதெல்லாம் பயப்பட.
Hello hello excuse me wait, அங்கிளுங்கெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு கோவம் வந்துடும். அப்புறம் தாத்தாவா?
சரிம்மா, தாத்தா அப்படிதான் கத்துவாரு.
ஹலோ என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ பாட்டுன்னு?
ப்ரோ ப்ரோ குழந்தை தூங்குது.
பால் excuse me, you respect take respect.
சரி okay Okay அண்ணா, குழந்தை தூங்குது அண்ணா, ப்ளீஸ் அண்ணா.
எது?
Hello hello hello, ஒரு ஒரு நிமிஷம்.
ஃபோனில் பேசுறீங்களா? ஹலோ ஹலோ ஹலோன்னு.
ஹலோ உங்கள்கிட்ட தாங்க பேசுகிறேன். உங்கள் பேர்?
என் பேர் என்ன, ஊர் என்ன உங்களுக்கு தேவையா?
ஏம்மா முட்டைக்கண்ணி, நான் சொல்றது ஃபஸ்ட்டு கேட்குறியா?
என்ன
எங்கே இருக்குது குழந்தை? நீ பாட்டு கொஞ்சம் நிற்கிறது.
தங்கம்? என் தங்கம் யார் கண்ணுக்கு தெரியாது போல. என்ன தங்கம் நீ பால் குடி. அவன் அப்படிதான் லூஸ் மாதிரி பேசிட்டு இருப்பான்.
கீழே பூச்சி செத்துடா போங்க.
ஜோக் காட்டுறீங்களா?
ஆ கட்டா
ஆ காட்டுங்க.
எங்க
சரி தங்கம், சரி. அதான் அங்கிள் பாரு எப்படி மூஞ்ச காட்டுறாரு. சிரி தங்கம், பயமா இருக்கா? ம் குழந்தைக்கு பயமா இருக்கான் போங்க.
ஐயே பார்த்து குழந்தை அழுவு போகுது, மூஞ்ச பெரியதுக்கு.
மூஞ்ச பாரா தங்கம், என்னடி பட்டு?
ஐயே
ஏன் ஐயோ சுச்சு ஆய் போயிட்டியா?
ஆகி போயிட்டே வா.
அப்பவே நான் டைபர் கொண்டு வரேன்னு சொன்னேன், ஏன் தங்கம் இப்படி பண்ற?
ஹலோ ஹலோ மிஸ்டர் மொட்டை முக்கி, ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே ஆளே இல்லை குழந்தை, ஏம்மா அப்படி உயிரை வாங்குற?
அப்பா ஒரு நிமிஷம் இருப்பா, தயவு செய்து.
உனக்கு யார்? இல்லை இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
தங்கம் தங்கம் இருமா இரு.
யாரும்மா நீ? எங்கேருந்துமா வந்துருக்கிற?
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம் இந்த குழந்தைய அப்படியே பிடிங்களேன், வெளியே ஸ்கூட்டி இருக்கு, நான் போய் டைபர் மட்டும் கொண்டு வந்துடுறேன். ஆய் போயிடுச்சுண்ணா.
இருமா, குழந்தை எங்கம்மா இருக்குதுல?
அண்ணா புடி அப்படியே பார்த்தேன் அண்ணா, என் வயிறுனா கஷ்டப்பட்டு தவம் எடுத்து பெற்று குழந்தைனா பத்திரம் வந்து ஆ அழுதுச்சுன்னா இந்த புட்டி பால் கொடுத்துருண்ணா, அக்கில் வச்சுக்கோண்ணா.
அக்கல வச்சு வா.
ஆ இருங்க, நான் போய் டைப்பர் மட்டும் கொண்டு வந்துடுறேன். அண்ணா பேகும் பார்த்துக்கோங்க, வந்துடுறேன்.
ஐயோ Hello aunty.
இருங்க
சில நேரங்கள் கழித்து.
ஏய் நீ யார் செல்லோ? என்ன வந்து உயிரை வாங்குறீங்க? அம்மாவும் தாயும் சேர்த்துக்கின்னு. இதோ மதமா இங்கே அம்மா, அது குழந்தை, உன் குழந்தை.
அண்ணா
ஆ
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
குழந்தைம்மா, இதான் உன் குழந்தை.
குழந்தையா?
ஆமாம்,
எங்கய்யா இங்க இருந்து என் பணம்?
ஆ
இது குழந்தையா? எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காமெடி பண்றீங்களா ஷாலை வச்சுக்கிட்டு?
நான் காமெடி பண்ணுறேனா?
அண்ணா என் குழந்தை எங்கண்ணா?
அதாம்மா அது.
இன்னொன்னு தாங்க இது.
அதாம்மா இதா.
ஆமாம் ஏம்மா இதார குடுத்துட்டு போனேன்.
அண்ணா என் தேவதை எங்கண்ணா?
என்னது தேவதையா?
பால் என் குழந்தை கொஞ்சம் கூட பாலே குடிக்கலையா?
Hello excuse me, wait wait wait. நீங்கள் தான் வந்தீங்க, குழந்தை கொடுத்துட்டு போனீங்க.
அண்ணா
இதான் இந்த பாரு, இதான் உன் குழந்தை. நீ இந்த மாதிரிலாம் இது பண்ணாதன்னா நான் நடிக்கிறேன் நம்மக்கிட்ட வந்துட்டு.
அண்ணா இது என் குழந்தையோட ஷாலுண்ணா இது.
Hello excuse me excuse me, wait wait wait. இங்கே பாரு இங்கே பாரு,
என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
இதுதான் நீ கொடுத்த குழந்தை. என்கிட்ட குழந்தைலாம் குடிக்கூட, இதுதான் குழந்தை.
குழந்தை குடிக்கலையா?
ஆமாம்,
இப்ப என்ன ஜோக் காமிச்சியா கொஞ்சிற மாதிரி?
நீ தான் நம்ம கொடுத்துட்டு போனதான் என் குழந்தை பிடிங்க சொல்லி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு
ஒண்ணுமே இல்லாததுக்கு உட்காந்து இப்படி ஆட்டிக்கிட்டு இருக்க, உட்காந்து இப்படி ஆட்டிக்கிட்டு இருக்க.
ஆட்டிக்கிட்டு இருக்குண்ணா ஆட்டிக்கிட்டு இருக்குண்ணா. மைண்ட் ஆ வேர்ட்ஸ் என்ன பேசுற நீ?
நான் என்ன பேசுறேன்? என் குழந்தை முதல்ல எங்க?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வித்துட்டுண்ணா.
என் குழந்தைய போய் வித்துட்டியா? பார்க்க அப்படிதானே இருக்க, டீசெண்டா இருக்கேன்னு பார்த்தா இப்படி இன்டீசெண்டா பிஹேவ், என்ன இப்படின்னா இன்டீசெண்டா பிஹேவ் பண்ணிட்டு இருக்க.
ஹலோ அந் எக்ஸ்கியூஸ் மீ, நீ தான் குழந்தை குடுத்துட்டு போன.
குழந்தை கடத்துறவனா நீனு?
இந்த தேவையில்லாம் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா.
அதுவும் பொன் குழந்தையா கடத்துறியா?
பொன் குழந்தையா? அடியே துண்டு தானே கொடு.
அடியேவா அடியேவா,
ஆமா என்ன
பார்க்க ஜோக்கர் மாதிரி இன்ட்டு.
ஜோக்கரா? Hello mind words mind words mind words.
ஆ என்ன ஹலோ, என்ன mind your words? என் குழந்தை எங்க?
என்ன இதான் நம்ம குழந்தை.
பத்து மாசம் வயித்துல.
ஐயோ
ஐயோ வா வலிக்குதா? அடிச்சதுக்கே வலிக்குதே. பெத்து எடுத்தேன்டா என் குழந்தைய. இப்ப குழந்தைய ஷாலை குடுக்குற,
ஏ ஷாலை தானே குடுத்துட்டு போன, குழந்தை குழந்தைன்ற.
ஷாலை கொடுத்துட்டு போனா. ஐயோ என் கிச்சா எங்க இருக்கா? உன்னை நம்பி தான் கொடுத்துருப்பேன். டைப்பர் வேற கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன்.
ஹலோ, நீ கொடுத்தது துண்டு தான் கொடுத்த.
டேய் போன்ல பேசி பேசி செவல் பேந்துருப்பா. அல்ல அல்ல சொல்லிட்டு இருக்கேன், நின்னு தானே இருக்கேன். நான் வந்து எவ்வளோ
சத்தியமா சொல்றேன் மேடம், நீங்க இதுதான் கொடுத்தீங்க மேடம். ஏன் மேடம் இப்படி பண்றீங்க?
என்ன நடிக்கிறியா?
நடிக்கல மேடம், நடிக்கல மேடம், நடிக்கல மேடம்.
நடிக்கிறியா? நான் அழணும்டா, நான் போய் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. என் குழந்தைடா, உன் குழந்தையா அது?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் த
உனக்கு எவ்வளவு பணம் வேணா கொடுக்குறேன், பிச்சை போடுறேன், என் குழந்தைய கூட்டு தயவு செய்து.
பிச்சை போடுறியா நீ? நான் பிச்சை போடுறியா? நீ ஏன் ஒரு துண்டை குத்துட்டு தான் என் குழந்தை சொல்லிட்டு நீ நீ பாட்டு ஓவரா பேசுங்கிற. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ,
ஓவரா பேசுனா
என்ன யார் எச்சு துப்பிங்கிற?
இந்த மாதிரிலாம் ஓவரா பண்ணாத.
எக்ஸ்கியூஸ் மீயா? ஏ எனக்கும் பேசுறது நடிக்கிறேனா?
நீ என்ன நடிக்கிறியா? ஆமா,
டேய் உன்கிட்ட இப்ப அழவும் முடியல கத்தவும் முடியல, என் குழந்தைடா.
நீ கத்தாத, நீ கத்தாத, நீ கிளம்பு, காத்து ஓட்டு, கிளம்பு கிளம்பு.
கிளம்ப காத்து வரட்டுமா?
ஆமா,
இதே உன் குழந்தையா இருந்தா சும்மா இருப்பியா?
யாரு குழந்தை? அப்ப நான் குழந்தை சொன்னேன்?
உனக்கு ஆமா, நீ பார்க்கவே எருக்கல மாதிரி இருக்கிற. உனக்கா ஒரு குழந்தை ஒரு கேடு.
நீ கூட பக்கத்து குரங்கு மாதிரி இருக்கிற.
ஏ நான் குரங்குமா இருக்கேன்டா, எனக்கு ஒரு குழந்தை இருக்குல்லடா, அழகான குழந்தை.
உன் உன் குழந்தை உன்ன மாதிரி தான் அந்த குரங்கா தான் இருக்கும். போ கிளம்பு.
ஆ குரங்கு குட்டியாவே இருக்கட்டும்டா, எங்கடா என் தங்க குட்டி?
சத்தியமா சொல்றேன் மேடம், நீங்க இதுதான் கொடுத்தீங்க.
ஏ எப்படா செகண்ட் செகண்ட் நடிக்கிற?
நான் நடிக்கல மேடம், நீங்க உண்மையிலே சொல்றீங்க.
நடிக்கலையா?
நீங்க துண்டு தானே கொடுத்தீங்க.
துண்டு கொடுத்தனா?
ஆமா.
துண்டை கொஞ்சம் மூதேவிய உனதாண்டா பாத்திருக்கேன் நானு.
ஹலோ, இந்த மாதிரிலாம் பேசினா வச்சுக்க நான் முறைச்சி பார்த்துருவேன் அப்புறம்.
ஹலோவா? ஏய் அப்படிதான் பேசுவேன் என்ன? ஏ சி, நீ முறைச்சி பார்த்தா பயமா இருக்கு எனக்கு.
ம் ம்
என்ன மூஞ்ச பாரா?
மூஞ்ச பாரு. ஆமா.
தயவு செய்து என் குழந்தைய கொடுங்க ப்ரோ.
ஹலோ, இதான் உங்க குழந்தை.
உங்க சண்டை போட நான் வரல.
அந்த மாதிரிலாம் இது பண்ணாத. என்ன என்னை பார்த்து நான் காமெடி பற்றி தெரியுதா?
ஏய் நீ பார்க்கவே ஜோக்கர் மாதிரி தான் இருக்க.
ஹலோ ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இந்த ஜோக்கர்லாம் சொல்லாத. I am decent go bye, I am decent go bye.
joker
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
Sorry.
Police station போடா.
Hello hello, ஒரு நிமிஷம் இரு.
என்ன
என்ன நீ கொடுத்தது இந்த ஒரே ஒரு ஷால் தான் கொடுத்துட்டு போயிட்டு தான் என் குழந்தை என்ன. சரி நானும் ஓகேன்னு சொல்லி பார்த்துக்கிறேன். நீ வந்துட்டு இப்போ குழந்தை கேட்குற, என்ன என்னை பார்த்தா உன் மென்டல் மாதிரி தெரியுதா இல்லை ஜோக்கர் மாதிரி தெரியுதா உனக்கு?
நீ ஜோக்கர் தான், மென்டல் தான், எல்லாமே அப்படிதான் தெரியுற.
ஆ நான் தெரிஞ்சு போட்டோம்.
எனக்கு தேவை என் குழந்தை.
இந்த பாரு, இதுதான் உன் குழந்தை.
உன்கிட்ட பேசணும்னு அவசியம் இல்லை. நீ போலீஸ் ஸ்டேஷன் வாடா.
ஏய் மேடம் ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்குங்க.
வா வா போலீஸ் ஸ்டேஷன் வா. மேடமா? ஏன்டா பச்சை நடிக்கிறச்சி? போலீஸ் ஸ்டேஷன் வா. குழந்தை எங்க? நான் நான் மாத்தி மாத்தி பேசுறியா?
நடிக்கிறேண்ணா. ஹலோ, நான் மாத்தி பேசல.
என் குழந்தைய காண சொல்லிட்டு இருக்கேன்.
ஏய் நீ குழந்தைய கொடுக்கலப்பா.
குழந்தைய குடுக்கலையா?
யா
அப்ப கொஞ்சிக்கிட்டு இருந்தியா? அப்பெல்லாம் அது பேர்லாம் என்னடா?
நீ தானே கொடுத்துட்டு போனதான் என் குழந்தை சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சிட்டு இருந்தேன் நான். இதெல்லாம் கதையாக்குது.
நீ சொல்லிட்டு விட மாட்டேன்.
மேடம் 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 இருங்க மேடம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
வா, அவ்வளவு கஷ்டம். இந்த புட்டியெல்லாம் கொடுத்தேன். என் குழந்தை பாரு பிங்க் கலர் லிப்ஸ்டிக்லாம் ஒட்டி எவ்வளவு அழகா குடிச்சிட்டு இருந்துச்சு.
மேடம். இது லிப்டிக்ல மேடம் சுண்ணாம்பு மேடம் இது.
சுண்ணாம்பா உனக்கு தெரியுமாடா?
ஆமா, உன் மூஞ்ச பத்தில பத்த விருப்ப சுண்ணாம்பா போட்டு வச்சுருக்கிறேன்.
உன் வாய்க்கெல்லாம் நீ போய் கம்பி எண்ணு, கம்பி எண்ணு வாடா, வா கம்பி எண்ணு வா.
Madam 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 yes இல்லை மேடம், ஒரு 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 நிமிஷம் ஒரு நிமிஷம் மேடம்.
madam மேடமா இதுக்கு தான் வந்து பார்க்ல உட்காரியா? ஆ
நீங்கள் என்ன பண்ணீங்க? வந்துங்க உட்காந்தீங்களா?
உட்காந்தேன்.
இது பாருங்க, இதுதான் டவலுன்னு சொல்லிட்டு குழந்தை.
டவல் இல்லடா, அது
சரி ஓகே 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 ஓகே, இதே உங்கள் பேபின்னு கொஞ்சினீங்களா?
பேபி தான், புட்டி தான் ஊட்டினேன்.
இதை பாருங்க, இது இது பால் புட்டினீங்க, இது ஊட்டினீங்க. நானும் இந்த மாதிரி பார்த்தேன்னா
ஆனா இதுல குழந்தை இருந்துச்சே.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
சத்தியமா இல்லை மேடம், என்ன நம்பு மேடம்.
நம்பா?
ஆமா.
ஏய் நீ முதல்ல நம்புடா. குழந்தையோட தானே வந்து நான் பால் குடுத்துட்டு இருந்தேன்.
ஹலோ, என்ன நீ ஓவரா பேசுங்கிற?
குழந்தைனா பால் கொடுப்பாங்களாடா? ஏய் அச்சுடா மூஞ்சில வச்சிரும்.
இந்த பேரு ஹலோ, நீ இந்த மாதிரிலாம் பண்ற வேலை வச்சுக்கித.
இவ ஸ்டேஷன் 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 வெக்கமா இல்ல?
என்ன நீ ஓவரா பேசுங்கிற?
என்ன என்ன ஒரு அச்சுனா மூஞ்சில பேந்துக்கும் பாத்துக்கோ.
நீ பாட் டேய், நான் அவ்வளோதான் வேற மாதிரி என்ன நினச்சிக்கிற?
ஏ என்ன என்ன வேற மாதிரி ஆவ?
நீ ஏன் வந்து ஒரு துண்டை கொடுப்ப, குழந்தை மிரட்டி பார்க்குற?
என்ன என்ன துண்டை கொடுப்பனா? ஏ அடிச்சு மூஞ்சில உடச்சிட போறேன்.
இந்த மாதிரிலாம் கை வைக்கிற வேலை இருக்குது முடிஞ்சுமோ.
ஜோ அழுவுறல அழுவுறல ஜோக்கர் மாதிரி பண்றல.
ஹலோ, யார் ஜோக்கரு?
ஏ நீ தான் ஜோக்கரு.
என்னை பார்த்தா ஜோக்கர் மாதிரி தெரியுதா?
ஏ அப்படிதான்டா இருக்க.
இந்த பாரு, அவ்வளோதான், நான் வேற மாதிரி. இந்த பாரு, சர்க்கஸா காட்டுறேனா?
ஏ சர்க்கஸ் காட்டுறவ மாதிரி இருக்கடா. ஓ இதுக்குதான் குழந்தையா திருடுறியா? சர்க்கஸ் காட்ட?
ஏய், excuse me excuse me excuse me, mind words.
என் குழந்தைய அப்பெல்லாம் பண்ணனா அவ்வளவுதான் வச்சுக்கோ. Mind your words. Wait wait wait, இதை மட்டும் கத்துக்கோ நல்லா.
நான்லாம் அந்த மாதிரி கிடையாது. நீ என்ன முடிக்கிறது? நீ கிளம்பு, நான் போலீஸ் ஸ்டேஷன் பார்த்துக்கிறேன்.
போடா போடா.
சும்மா இந்த மாதிரி ஃப்ராடு மாதிரி, என்ன மாதிரி உன்ன மாதிரி ஃப்ராடு.
ஃப்ராடா?
ஆமா, உன்னை பார்த்தா கேப் மாதிரி மொல்ல மாதிரி முடிச்சதுக்கு எல்லாமே உன்னை பார்த்தா.
ஏ நீ தான்டா மொல்ல மாதிரி ஃப்ராடு முடிச்சு வைக்க எல்லாமே. ஏச்சி ஓடு வந்துட்டேன்.
ஏ சிப்பே சிப்பே பே பே சிப்பே,
ஏ ஏ என்ன பேப்ப என்ன பேப்ப பெண்ண? ஆ என்ன பேப்ப பெண்ண?
அடிக்கிற வேலை வச்சுக்கூடாது.
ஏ அப்படிதான் பண்ணுவேன்.
நான் கொம்பு எடுத்து மண்டையை உடச்சிடுவேன்.
குழந்தைய திருடி வச்சுக்கிட்டு அடியா பாப்பா கொம்பை தைரியம் ஆம்பளை தானே எடுறா.
இரு, கொம்பு அப்புறம் இல்லை, அதுக்கிட்டோம்.
அப்புறம் இல்ல ஆம்பளையா மொகர கட்ட.
Excuse me, தபார் தபார், நீ ஓவரா பேசுங்கிற, நீ ஓவரா பேசுங்கிற, நீ ஓவரா பேசுங்கிற.
ஏ எக்ஸ்கியூஸ் மீல சொல்லாத. சும்மா நாலு வார்த்தை கத்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்காது. நான் அப்படிதான் பேசுவேன், நான் அப்படிதான் பண்ணுவேன், நான் அப்படிதான் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்?
அப்படி பண்ணா அங்கே ஓவரா பே பண்ணு போ.
ஏ நீ போய் பண்றா போடா மயிரே. ஒரு குழந்தைய திருடி வச்சுட்டு இப்படி பேசுற.
மயிரா, ஏய் படி மூஞ்ச பேரு.
போடியா போடா டோமரே.
ஏய் போடா டுபாகுரு.
துபாக்குடா.
ஆமா, நீ தான் டுபாகுரு.
ஏ சி ஓடே பொய்யா?
பொய், பித்தலாட்டம், ஃப்ராடு.
ஏ நீ தானே எல்லாமே பண்ற.
ஆமா,
துண்டை கொடுத்து குழந்தைன்னு சொல்ற, உண்மையான குழந்தைய கொடுத்துட்டு போன.
ஏய் நீ தாண்டி சொன்ன, நீ தான் சொன்ன.
ஆ ஆள் ஆள் இடம் ஏ சி ஓடே.
மூஞ்ச பேரு. ஏ சிப்பே மூஞ்ச பேரு.
ஏ சீப்பேவா?
ஆமா, என்ன மரியாதை?
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. உனக்கு மரியாதை கொடுக்கணுமா?
நான் யார் தெரியும்?
என்ன மரியாதை கொடுக்கணுமா? மரியாதை கொடுக்கணுமா?
சும்மா மேடம், சத்தியமா மேடம், மேடம் நீங்க இதுதான் மேடம் கொடுத்தீங்க.
குழந்தை தானே கொடுத்தேன். குழந்தை இரு நீதான் கொடுத்தேன். குழந்தைய கொடுத்தேன்டா.
ஏய் பைத்தியம் படி மூஞ்ச பேரு.
பைத்தியம் கடிச்சா போடி லூசா, போடி லூசா, போடி லூசா.
ஆமா, ஏய் கையை கிஞ்சி வச்சுக்க, அவ்வளோதான்.
என்ன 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 டான்ஸ் ஆடுறியா? ஆட்டம் காட்டுறியா? அதெல்லாம் சர்க்கஸ்ல காட்டுறா, இங்க வந்து காட்டிட்டு மூஞ்ச பாரா.
மூஞ்ச பாரு.
என்னடா மூஞ்ச பார்க்கணும்?